ஆரணியில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் மாணவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பிரகாஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பிரகாஷ், கத்தி குத்து ஏற்பட்ட அந்த மாணவரின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது? இது குறித்தான மேலும் விவரம் என்ன?
ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பகுதியில் உள்ள அரசு நிதியுதவி பள்ளியில் பெறும் பள்ளியான சுப்பிரமணிய சாஸ்திரி மேல்நிலைப் பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பயிலும் கல்லேரிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த வசீகரன் மற்றும் சுந்தரிங்கப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் இருவரும் 10ஆம் வகுப்பு தற்போது படித்து வருகின்றனர். இந்த மாணவர்களுக்கிடையே முன் விரோதம் இருந்து வந்த நிலையில் இவர்களுக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு கோஷ்டி மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பேருந்தில் பள்ளிக்கு இன்று காலை பள்ளிக்கு வரும்போது மீண்டும் பேருந்தில் மோதல் ஏற்பட்டு பேருந்து விட்டு இறங்கி ஆரணி கோட்டை மைதானம் அருகே வந்து கொண்டிருந்த போது மீண்டும் மாணவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டு வசீகரன் சதீஷ்குமாரை தனது கையால் வைத்திருந்த சிறிய பேனா போன்ற கத்தியால் குத்தியுள்ளார். இதனால் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் சதீஷ்குமாரும் வசீகரனை பலமாக தாக்கியுள்ளனர். இரண்டு மாணவர்களுக்கிடையே இடையே மோதலில் இரண்டு மாணவர்களுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டு அவர்களை பொதுமக்கள் மீட்டு உடனடியாக ஆரணி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் ஆரணி போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். 10ஆம் வகுப்பு மாணவர்களிடையே கத்திக்குத்து மோதல் வரை சென்ற சம்பவம் ஆரணி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.